அன்னதானம்-பரப்ரம்மம். உயிர்களுக்கு உணவு அளிப்பது மிக சிறந்தது. பாபாவின் அன்னதானம் ஹண்டி பற்றிய தகவலை முப்பத்தெட்டாவது அத்தியாயம் பதிவு செய்திருக்கிறது சாய் சச்சரிதரத்தில். பக்தர்களுக்கு சமைப்பதற்கு இரண்டு பெரிய பாத்திரங்களை பாபா வைத்திருந்தார். இதை ஹண்டி என்றார்கள். ஒரு ஹண்டி ஐம்பது பேருக்கு உணவு தயாரிக்கும் கொள்ளளவு என்றால், இன்னொன்று நூறு பேர் சாப்பிட்டு மீதமாகும் அளவுக்கு பெரிய பாத்திரம். பக்தர்களுக்கு சமைப்பதற்கு இரண்டு பெரிய பாத்திரங்களை பாபா வைத்திருந்தார். இதை ஹண்டி என்றார்கள். ஒரு ஹண்டி ஐம்பது பேருக்கு உணவு தயாரிக்கும் கொள்ளளவு என்றால், இன்னொன்று நூறு பேர் சாப்பிட்டு மீதமாகும் அளவுக்கு பெரிய பாத்திரம். மசூதியின் முற்றத்தில் மண்ணடுப்பு ஒன்று இருந்தது. இன்றும் இருக்கிறது. அதன் மீது பாத்திரத்தை வைத்து தண்ணீரை ஊற்றுவார். உணவு தயாரிப்பதற்கான பொருட்களை தாமே தமது கையால் சேகரித்துக் கொள்வார். உப்பு, மிளகாய் உட்பட அனைத்தையும் தாமே கடைகளில் பேரம் பேசி வாங்குவார். கடைக்காரர்கள் எதிர்பாராத தொகையை தந்து விட்டு வருவார். வாங்கி வந்தவற்றை சுத்தம் செய்து வைத்துக் கொள்வார். அம்மி கல்லில் அரைக்க வேண்டியதை அரைப்பார். தமது கைகளால் எந்திர கல்லை சுழற்றி கோதுமை, பருப்பு வகைகள் அரைத்துக் கொள்வார். மாவை ஒன்றே முக்கால் முழ நீளத்திற்கு நீளமாக பிசைந்து அதை சிறிய உருண்டை வடிவில் பிரித்து சப்பாத்தி தட்டுவார். சில சமயம் சர்க்கரை பொங்கல், சில நேரம் மாமிசம் கலந்த புலாவ், சில சமயம் அடைகள் என விதவிதமாக பாபா தயாரிப்பார். மனதுக்கு தோன்றியதே சமையல். ஆட்டு மாமிசம் சமைக்கும் போது முஸ்லிம் சமயகுரு வரவழைக்கப்பட்டு மந்திரம் ஓதி ஆட்டை வெட்டி சமைப்பது வழக்கம். குழம்பு வகைகள், சாத வகை, சப்பாத்தி மற்ற வகையறாக்களை செய்த பின் மவுலலியாவை அழைத்து பாத்தியா ஓதி அதை முதலில் மகல்சாபதிக்கும் பிறகு தாத்தியாவுக்கும் அனுப்பி வைப்பார். அதன் பிறகு பிறர் உண்பதற்காக அளிக்கப்படும். தனது இந்த அன்னதான சேவையில் பிறர் தலையிடுவதை பாபா விரும்பியதில்லை. தான் மட்டுமே தனித்து செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தில் உணவை தயார் செய்வார். பண்டங்கள் வெந்துவிட்டனவா என பார்க்க தன்னுடைய கையை கொதிக்கும் பாத்திரத்தில் விடுவார். அவரது கை எந்த நேரத்தில் வெந்து போனதில்லை. இதை பற்றி சச்சரித்திரம் கூறும்போது, பக்தர்களின் தலைமேல் இன்னல்கள் விழுந்தவுடன் எடுத்தெறியும் கையை கொதிக்கும் சோறு என்ன செய்ய முடியும்? அவருடைய மகத்துவம் அதற்கு தெரியாதா என்ன என எடுத்து கூறுகிறது. பாபாவை தரிசிக்க வரும் பக்தர்களில் புலால் உணவு உண்பவர்களும் இருப்பார்கள், உண்ணாதவர்களும் இருப்பார்கள். உண்பவர்களுக்கு மாமிசத்துடன் உதவும், உண்ணாதவர்களுக்கு மாமிசமில்லா உணவும் வழங்கப்படும். சில சமயங்களில் தனி சமையலாக இரண்டு வகை உணவும் செய்யப்படும். இந்த நடைமுறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை தொடர்ந்தது என்றும் அதே ஆண்டில் தான் நிறுத்தப்பட்டது என்றும் தெரிய வருகிறது.
ஹண்டி சம்பந்தமாக நிறைய கேள்விகள் பக்தர்களுக்கு எழுவது இயல்பு. புலால் உணவு உண்ணாதவர்களுக்கு பாபா தனது சக்தியை காட்டி உண்ண வைத்தது நியாயமானதா? இதை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என பாபா யாரையும் நிர்பந்தப்படுத்தவில்லை. யார் இதை சாப்பிட விரும்பினார்களோ அவர்களுக்கு இந்த உணவு அளிக்கப்பட்டது. ஹண்டி தயாரித்து தருவது நம் கடவுளாகவோ குருவாகவோ நினைத்து பக்தி செய்கிற பாபா. அவரது கைகளில் இருந்து வருகிற உணவு பிரசாதம் ஆகும். பிரசாதத்தின் தரம், வகைகள் போன்றவற்றை அளவெடுக்கக்கூடாது. கடவுள் தருவதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தர்மம். அந்த காலத்தில் பாபாவை முஸ்லிம் என பல நினைத்தனர். இந்துக்கள் முஸ்லிம் வீடுகளில் உணவருந்த மாட்டார்கள். உணவளிக்க ஜாதி பாகுபாடுகள் தேவையில்லை என்பதற்காகவும் இதை ஊர் மக்களுக்கு செய்து காட்டினார். குருவின் ஆணைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற தர்மத்தை நிலைநாட்டவும் பக்தர்களை சோதிக்கவும் இந்த ஹண்டி முறையை பாபா கையாண்டார்.